கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய நேரம் வந்து வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, ஒரு வனாந்தரமான வாழ்க்கையில் இருக்கும்போது நம்ம கர்த்தரை உண்மையாக தேடுவோம். அதுவே நம்ம வாழ்க்கையில் தேவன் நம்ம உண்மையாய் தேடுகிறதை பார்த்து, அவருக்கு பிரியமாய் வாழ்கிறதை பார்த்து அவர் நமக்கு ஒரு அமெரிக்கையான வாழ்க்கை தருவார்ல. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, நமக்கு தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டிருக்கும், நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, நிறைய நேரம் வந்து நம்ம வந்து தேவனை விட்டு வழி விலகி போகிறவராக இருக்கிறோம். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்முடைய பெரிய பெரிய பாவங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தேவன் நம்மளை ஆசீர்வதித்திருக்கும் போது தான். உண்மையாக நீங்கள் பாருங்களேன், நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது ரொம்ப கடவுளுக்கு பிரியமாக வாழ்வோம். என் கஷ்டத்தை போக்குங்க கடவுளே, என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ துன்பங்கள் இருக்குது, இதெல்லாம் நீக்கி போடுங்கன்னு சொல்லி கடவுளை நம்ம அழகாக தேடுவோம். கடவுள் எல்லாத்தையும் நீக்கி போட்டு ஒரு பர்ஃபெக்டான லைஃப்பை நம்ம கொடுப்பார். தாவீதோட வாழ்க்கையில அப்படிதாங்க. தாவீதோட வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கீதத்தில் பதினேழு மூணில் அவர் சொல்லியிருப்பார், நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர், என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருதயத்தை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க கடவுளே, என் வாழ்க்கையில் எந்த குறைவும் இல்லை, எல்லாமே உமக்கு பிரியமாய் தான் வாழ்ந்திருக்கிறேன், என் வாயில கூட ஒரு குறைவு இல்லைன்னு சொல்லி தாவீது சொல்கிறார். எப்போனா தாவீது வந்து அப்படியே வனாந்தரத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறார். அவரை துரத்துறாங்க, சவுல் துரத்தி கொண்டே இருக்கிறார், ஓடிக்கொண்டே இருக்கிறார். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் ராஜாவாயிட்டாரு. ராஜாவானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாமுவேலை நம்ம வாசிக்கிறோம், பதினொன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். ஒரு நாள் சாயங்காலத்தில் தாவீது தன் படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனை உப்பரிகையின் மேல் உலாத்தி கொண்டிருக்கும் போது ஸ்நானம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீயை உப்பரிக்கையின் மேலிருந்து கண்டான். அந்த ஸ்திரீ வெகு சௌந்தரவதியாயிருந்தாள். அதாவது அவருக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருச்சு, எல்லாமே ஓகே. பதினொன்று ஒன்றில் அது வந்து ராஜாக்கள் வந்து சண்டை போகிற டைம். அந்த டைமில் அவர் என்ன பண்ணுறாரு, யோவாபை சண்டை காமிச்சிட்டு இவர் வீட்டில் உட்காந்து ஜாலியாக தூங்கிட்டு இருக்காரு இல்லையா. சாயங்கால நேரத்தில் தூங்கி எந்திரிக்கிறார் இல்லையா, மத்தியானம் தூங்கி எந்திரிக்கிறார் இல்லையா. அதாவது அவர் வந்து சவுலுக்கு பயந்து ஓடும்போது எல்லா நேரமும் தேவனை துதிக்கிறார். அவ்வளோ சங்கீதம் எழுதினார், தேவனை வந்து எப்பயுமே ஆராதி ஆராதித்து கொண்டிருந்தார். இங்கே வந்து யோவாப் சண்டைக்கு போயிட்டாரு. அட்லீஸ்ட் இவர் சண்டைக்கு போயிருக்கணும், அப்படி இல்லைன்னா கூட யோவாபுக்காக தன் மக்கள் சண்டையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காக ஜெபம் ஜெபம் பண்ணுறதை விட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே அப்படியே ஜாலியாக ரிலாக்ஸாக உலாத்தி கொண்டிருக்கிறார். அப்போ தான் இந்த பாவத்தில் விழுகிறார் இல்லை. பத்சேபாவை பார்க்குறாரு இல்லை, அவங்க குளிச்சுட்டு இருக்கும்போது இங்கேருந்து பார்த்து அந்த பாவத்தில் விழுகிறாங்க. நிறைய நேரத்தில் வந்து நம்மளும் அப்படிதான், நம்ம வந்து ரிலாக்ஸாக ஜாலியாக ஒரு வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்கும்போது தான் என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து நிறைய பாவங்களுக்குள்ள விழுகிறோம். நீ யோசிச்சு பாருங்களேன், நம்ம ரொம்ப சும்மா தானே இருக்கிறோம், சும்மா தான் வீட்டில் இருக்கிறோன்னு சொல்லி நம்ம கண்களின் இச்சையின் மூலமாக நிறைய நிறைய மொபைல்ஸில் அடிக்ஷன்ஸில் விழுந்துரும் இல்லையா. போனோகிராஃபி பார்க்குறாங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் இல்லை, எப்படி இப்போ தாவீது பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா, அதனால் வந்து அவர் தடுத்து நிற்கிறதுக்கு யாருமே இல்லை. இப்போ நிறைய பேர் நம்ம இருக்கிறோம், அடுத்தவங்களுடைய மனைவியோ நம்ம எப்படி இச்சித்து பார்த்துருக்கோமா? நம்மளும் தாவீது ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லைங்க இல்லை. அவர் நம்ம இச்சித்து பார்த்து நம்ம கண்கள் இச்சையில் விழுந்திருக்கிறோம். ஆனாலும் நம்மளால் அந்த மனைவியை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், நம்மளை எல்லாம் தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், அந்த கண்களின் இச்சையோடு நம்ம நிறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் வந்து தாவீது பெரிய ராஜா, அதனால் அவர் என்ன பண்ணார், தான் நினைச்சதெல்லாம் செஞ்சுட்டார். நமக்கும் தாவீதுக்கும் டிஃப்ரெண்ட் இல்லவே இல்லைங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து சொல்றாருல, இச்சையாய் நீ ஒரு பெண்ணை பார்த்துட்டாலே நீ அந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிடுச்சுன்னு சொல்லிட்டார். நம்மளும் நிறைய நேரத்தில் அப்படிதான் அந்த விபச்சாரத்துக்குள்ள விழுந்துடுறோம். இல்லை தாவீது போய் மறுபடியும் கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்காம ஒரு தவறுக்கு மேலே இன்னொரு தவறு செய்து கொண்டே இருக்கிறார். இல்லை உரியாவை கொலை செய்ய திட்டம் போடுறார். நம்மளும் அப்படிதான். இல்லை ஒரு பாவத்தில் விழுந்துடுறோம். அந்த பாவத்தில் வெளிவராமல் இருந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இன்னும் அந்த பாவத்துக்குள்ள எப்படியாவது உள்ளே போயிட்டு உள்ளே போய் உள்ளே போய் அந்த பாவத்துக்குள்ளே விழுந்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாவீது கோலியாத்தையே கொன்னவருங்க. அவ்வளோ பெரிய ஒரு அரக்கனை கொன்ன தாவீது ஒரு பத்சேபாவோட வாழ்க்கையில விழுந்துட்டார் இல்லை. அதுதான் இதில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது யாரு, கோலியாத்தா பத்சேபான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பத்சேபே தான். அதனால் நம்ம வந்து இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு வந்து கண்களின் இச்சையின் மூலமாக விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குல்ல. மொபைலில் இருக்குது, டிவிஸில் இருக்குது, எங்கே பார்த்தாலும் கண்களுக்கு இச்சையான படங்கள் தான் போயிட்டுருக்கு. நம்ம நம்மளுடைய கற்பை வந்து நம்ம பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளணும் இல்லையா. பெண்களும் அப்படிதான். பத்சேபாள் பார்த்தீங்கன்னா யாராவது ஓப்பனாக குளிப்பாங்களா? அதாவது மற்ற ஆடவர்கள் பார்க்கிற வண்ணமாக இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடைகள் அணிகிறாங்க நிறைய பெண்கள். இதெல்லாம் வந்து பத்சேபாள் அந்த காலத்தில் என்ன செய்தாங்களோ அதுக்கு ஈக்குவல் தான். அதனால் நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப கவனமாக இருப்போம். நம்மளும் பாவம் செய்யக்கூடாது, அடுத்தவங்களை பாவத்தில் விழறதுக்கு நம்ம தூண்டவும் செய்யக்கூடாது. அதனால் நம்ம யோசேப்பை போல இல்லை தேவனோடு நல்ல ஒரு உறவை வைத்திருந்தோம்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக யோசேப்பு என்ன சொன்னார், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? யோசேப்புக்கும் அதே சான்ஸ் தான் வந்தது இல்லையா. ஆனாலும் அவர் என்ன பண்ணுறாரு, தன் மேல் அங்கியை விட்டுட்டு ஓடுறார். அந்த ஓட்டம் தான் நமக்கு தேவை. ஒரு பாவத்தில் நம்ம விழப்போறோம்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா உடனே நம்ம என்ன பண்ணணும், நம்ம அங்கேருந்து ஓடி போயிடணும். அந்த இடத்துல இருக்கவே கூடாது. அதனால் நம்ம நிறைய நேரம் தனியாக இருக்கிறோம், சும்மா இருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம நம்ம மனதை வந்து நீங்கள் எங்கேயாவது அலைப்பாய் விட்டுட்டு இருந்தோம்னா இன்னைக்கு கடவுள் சொல்கிறார், மனதை அலைப்பாய் விடாதீங்க, தேவனிடத்துக்கு வாங்க, தேவனிட தேவனிடத்துல ஜெபம் பண்ணுங்க, நல்லா ஒரு உபவாச ஜெபம் பண்ணுங்க, நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபெலோஷிப் வச்சுக்கோங்க இல்லையா. ஜெபிக்கிறதுக்கு உங்களுக்கு தடையாக இருந்தால் ஒரு ஒரு கூடுகையில் போய் கலந்து கொள்ளுங்க. இல்லை தேவனுக்கு பிரியமாய் வாழுவோம். கணவன் மனைவியாய் இன்னும் அதிகமாய் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து பிள்ளைகளை வந்து அவர்களையும் கடவுளுக்கு பிரியமாய் வாழ வைத்து இந்த காலத்தில் நல்ல ஒரு பக்தியுள்ள சந்ததியாய் தேவனுக்கு பிரியமுள்ள சந்ததியாய் நம்ம வாழ்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.